இப்போ மக்களுக்கு வந்து எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா? ஒருத்தர் வராங்கன்னும் போது அவங்க ஏற்கனவே ஆட்சியில இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க ஏற்கனவே வந்திருக்காங்கிற ரீசனுக்காக விட்டுடுவாங்க, கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. இப்ப இவங்க நடிகர் பிளஸ் ஆட்சியில வரணும் அப்படிங்கிறதுக்காக நடிகரை பார்க்கணுங்கிற ஆசைக்காகவும் நிறைய பேர் வருவாங்க. இப்படி வர அதனாலதான் கூட்டம் அதிகமா வந்தது. யாருமே எதிர்பார்க்காத நடந்ததுதான் இது. எல்லாம் இப்போ விஜயும் எதிர்பார்க்கல இவ்வளவு பேர் வருவாங்க அதனால பிரச்சனைங்க வரும்ன்றது அவங்களும் எதிர்பார்க்கல இவ்வளவு கூட்டம். ஆனா அந்த இக்கட்டான இடத்துல போட்டதுதான் பெரிய விஷயம். இட வசதியை பார்த்து போட்டிருக்கலாம், கூட்டம் எவ்வளவு வருதுங்கிறத பார்த்து. ஏன்னா ஏற்கனவே மதுரையில எல்லாம் போட்டாங்க இல்லையா, அந்த அப்பவே ஒரு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அப்ப அதை சரி பண்ணணும்னு தானே பாத்துருக்கணும். இது பொதுவான விஷயம், நான் யாரையும் குறை சொல்லல, யாரும் எதிர்பார்க்காத நடந்ததுதான் இந்த விஷயம். குழந்தைங்களை வந்து வீட்டுல வச்சு பாத்துக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இவங்களையெல்லாம் கூட்டிட்டு ஏன் நீங்க, அது என்ன மீட்டிங், கட்சி மீட்டிங்க்கு குழந்தைங்களை ஏன் கூட்டிட்டு போறீங்க? அப்படி போறவங்க ஜென்ஸுங்க தான் போவாங்க, லேடிஸுங்க எல்லாம் நிறைய போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம நான் விஜய்க்கு தான் போடுறோம்னா அது நீங்க வீட்டுல இருந்தே கூட போடலாம். இதுக்காக கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை தானே, அவசியமே கிடையாது. சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் ஏன் கூட்டிட்டு போறீங்க? வீட்டுல பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா கூட்டிட்டு போறேன்னு ஒரு சிலர் சொன்னாங்க. வீட்டுலயே பாத்துக்கிறதுக்கே ஆள் இல்லை, நீங்க ஏன் போறீங்க? வீட்டுக்குள்ளாரே வச்சிட்டு இருக்க வேண்டியதானே. வீட்டுல வச்சே பாத்துக்க முடியாத பிள்ளைங்களை நம்ம மீட்டிங்ல வச்சு அவ்வளவு கூட்டத்துல பாத்துக்க முடியுமா? ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னா கூட குழந்தைங்களை யாருக்குன்னா விட்டுட்டு போகணும்னு தான் தோணுது. ஒரு மீட்டிங்க்கு சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போகணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? பிள்ளைங்களெல்லாம் வீட்டுலதான் வச்சிட்டு இருக்கணும், அதுதான் பெஸ்ட்.